والسلام على رسول الله وعلى آل بسم الله، أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலிக்கும் ஏகவல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்ல வந்த எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை அதன் அடிப்படையிலே பின்பற்றுகின்ற நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறியதன் பின்னால், ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான ஒரு இடத்திலே வந்து அமர்ந்திருக்கும் எனது சகோதரர்களே, எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த செயலை செய்கிற போதிலும் இந்த செயலின் பிரதிபலன் இந்த வாழ்க்கையில் அல்லது மறுமை வாழ்க்கையில் எனக்கு கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு அந்த செயலை செய்யுமாறு முதலில் எனக்கும் அடுத்து உங்களுக்கும் அன்பு கட்டளை பிறப்பித்தவனாக, இன்றைய ஜுமாவிலே உயர்வு தரும் பணிவு என்ற தலைப்பில் ஒரு சில விடயங்களை உங்களோடு கலந்தாலோசிக்கலாம் என நினைக்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த இஸ்லாத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொன்ன மிக முக்கியமான காரணங்களில் ஒன்றுதான், உலகத்திலே வாழ்கிற மனிதர்களிடத்தில் சில நல்ல குணங்கள் வர வேண்டும், சில நல்ல பண்புகள் வர வேண்டும். அவனை பார்க்கின்ற பொழுது இவன் அழகான அன்பான பண்பான மனிதர்களாக வாழ வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் அல்லாஹு தஆலா உலகை படைத்த அவன் வாழுகிற வழியையும் எங்களுக்கு கற்றுத்தந்தான். அந்த உன்னதமான குணங்களிலே மிக முக்கியமான ஒரு பண்புதான் பணிவு என்பதாகும். பணிவு என்றால் ஹுவ இதுஹாருல் மர் பிஅன்னஹு அகல்ல ஷஅனன் அவ் மகானத்தன் மிம்மன் யதஆமலு மாஹும். ஒரு மனிதன் தன்னை மற்றவர்களை விட மேலானவர் என்று எண்ணாமலும் அல்லாஹ்வின் முன்னிலையில் தாழ்மையாகவும் மற்றவர்களை மதித்து உன்னதமாக நடப்பதுதான் பணிவு என்பதாகும். அதாவது ஒரு மனிதன் தன்னை மற்றவர்களை விட எந்த ஒரு விடயத்திலும் மேன்மையானவன் என்று எண்ணாமலும் மேன்மையானவன் என்று காட்டுகிறபடியில் நடக்காமலும் இருப்பதுதான் பணிவு என்பதாகும். இன்னொரு விடயமாக இந்த பணிவை விளங்கப்படுத்த வேண்டும் என்றால், பணிவு என்பது பெருமையின், ஏற்றத்தாழ்வின், உயர்வு மனப்பான்மையின் எதிர்ப்பதம். ஒரு மனிதனிடத்தில் பணிவு இருக்குமானால் அவன் பெருமை கொள்ள மாட்டான், அவன் ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டான். எவரொருவிடத்தில் ஏற்றத்தாழ்வும் உயர்வு தாழ்வு பார்க்கிற கொள்கையும் பெருமையும் இருக்குமோ அவனிடத்தில் பணிவு இருக்காது. அந்த பெருமையும் ஏற்றத்தாழ்வும் எதனால் ஏற்படும்? ஒருவர் தனது வாழ்க்கையிலே அவனுக்கு இருக்கிற வளங்களை கொண்டும் அவனுக்கு இருக்கிற அருள்களை கொண்டும் அவன் நான் இவரை விட இந்த அருளால் மேலானவனாக இருக்கிறேன், நான் படித்தவன் அவன் படிக்காதவன், நான் பணக்காரன் அவன் ஏழை, நான் உயர்ந்தவன் அவன் குட்டையானவன், நான் அழகானவன் அவன் அழகில்லாதவன், நான் அதிகாரம் படைத்தவன் அவன் அதிகாரம் படைக்காதவன், எனக்கு அந்தஸ்து இருக்கிறது அவனுக்கு அந்தஸ்து இல்லை, எனது குடும்பம் கௌரவமான குடும்பம் அவனது குடும்பம் கௌரவம் இல்லாத குடும்பம் என்ற ஏற்றத்தாழ்வுகள் ஒருவருடைய மனதில் இருந்தால் அந்த ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக அவனுக்கு என்ன ஏற்படும்? பெருமை ஏற்படும். பெருமை ஏற்பட்டால் பணிவு இருக்காது. பணிவு இல்லாவிட்டால் பெருமை இருக்கும். பெருமை இருந்தால் சுவர்க்கம் செல்லவே முடியாது. எனவே முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்றால், அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே மனிதர்களை ஏன் ஏற்றத்தாழ்வுகளோடு படைக்க வேண்டும்? சிலரை பணக்காரர்களாகவும் சிலரை ஏழைகளாகவும் சிலரை உள்ளவர்களாகவும் சிலரை இல்லாதவர்களாகவும் அல்லாஹு தாலா ஏன் படைக்க வேண்டும் என்றால், அதை அல்லாஹு தாலா தனது திருமறையில எப்படி விவரிக்கிறான் என்றால், சூரத்து ஜுக்ருஃபிலே அல்லாஹு தாலா கூறுகிறான், அஹும் யக்ஸிமூன ரஹ்மத ரப்பிக, உங்களுடைய இறைவனுடைய ரஹ்மத்தை நீங்களா பிரித்து கொடுக்கிறீர்கள். நஹ்னு கஸம்னா பைனஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா. இந்த உலக வாழ்க்கையில் உங்களுக்கு மத்தியில் நாங்கள் தான் சிலர்களை விட சிலர்களுக்கு உயர்வானவர்களாகவும், சிலர்களை விட சிலர்களுக்கு சில அதிகாரங்களையும், சிலர்களை விட சிலர்களுக்கு பொருளாதார பலத்தையும் கொடுப்பது, அதை பிரித்து கொடுப்பது நாங்கள் தான். وَرَفَعْنَا بَعْضَهُمْ فَوْقَ بَعْضٍ دَرَجَاتٍ. உங்களில் சிலர்களை சிலர்களை விட சில விடயங்களில், சில அந்தஸ்துக்களில் நாங்கள் உயர்வானவர்களாக ஆக்கியிருக்கிறோம். அதற்கான காரணம் என்ன தெரியுமா? லியத்தஹித பஅதஹும் பஅதன் சுக்ரியா. உங்களில் சிலர் சிலரை கொன்று வேலை வாங்குவதற்காக, பயன்படுத்திக் கொள்வதற்காக, இந்த உலகம் இயங்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நாங்கள் உங்களுக்கு மத்தியிலே சில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அன்பானவர்களே, இந்த குர்ஆன் வசனம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு மனிதன் பணக்காரனாக இருக்கலாம், இன்னொரு மனிதன் ஏழையாக இருக்கலாம், ஒரு மனிதன் படித்தவனாக இருக்கலாம், இன்னொரு மனிதன் படிக்காதவராக இருக்கலாம். ஒரு மனிதனுக்கு நிறைய குழந்தைகள் இருக்கும், இன்னொரு மனிதனுக்கு குழந்தைகளே இருக்காது. இந்த ஏற்ற தாழ்வுகளை தருவது அல்லாஹ் தான். இந்த ஏற்றத்தாழ்வுகளை அல்லாஹ் தருகிறான். இந்த ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு வருவதிலேயும் இந்த மனிதர்களுக்கு எந்த பங்கும் இல்லை. எனது முயற்சியால் எதுவும் நடக்கவில்லை. அவன் பணக்காரனாகுவது அவனது முயற்சி அல்ல, அது அல்லாஹ் கொடுத்தது. ஒருவர் ஏழையாகுவது அவரது இயலாமையால் அல்ல, அல்லாஹ் அவருக்கு நாடியது. ஒருவர் படித்தவராக இருப்பது அவரது முயற்சியால் அல்ல, அல்லாஹ் கொடுத்தது. ஒருவருக்கு பாடம் விளங்குகிறது இல்லையா, அது அந்த குழந்தையின் தவறல்ல, அந்த குழந்தையின் இயலாமை அல்ல, அல்லாஹ் அப்படி வைத்திருக்கிறான். ஏன்? இந்த உலகத்தை அல்லாஹ் சுழற்ற வேண்டும். ஒருவர் பணக்காரராக இருக்க வேண்டும், ஒருவர் ஏழையாக இருக்க வேண்டும். அந்த ஏழை அந்த பணக்காரனிடத்திலே தொழில் செய்ய வேண்டும், அதன் மூலம் உற்பத்திகள் பெருக வேண்டும், உலகம் சுழல வேண்டும். படித்தவர் படிக்காதவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், உயர்ந்தவர் தாழ்ந்தவருக்கு உதவி செய்ய வேண்டும். ஒரு உயரமானவர் இருக்கிறாரா, ஒரு கட்டையானவர் இருக்கிறாரா, வீட்டிலே லைட்டை போட வேண்டுமா, அந்த உயர்ந்தவர் அந்த லைட்டை போட்டுக் கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் அவரை உயர்ந்தவராக அல்லாஹ் ஆக்கி இருக்கிறார். அன்பானவர்களே, எனவே உலகத்தில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த உலகத்தில் பணத்தின் மூலம், படிப்பின் மூலம், அதிகாரத்தின் மூலம், ஆட்சியின் மூலம், குடும்பங்கள் மூலம் ஏதாவது எனக்கு இருக்கிறதா, அந்த அனைத்தும் என்னால் அல்ல, இது அல்லாஹ் தந்தது.
எனவே இதிலே பெருமை கொள்வதற்கு எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஒருவரை நான் தாழ்வாக நினைப்பதற்கு என்னிடத்திலே எதுவுமே இல்லை. ஏனென்றால் எனக்கு கிடைத்திருப்பது என்னால் அல்ல, அல்லாஹ் தந்தது என்ற எண்ணத்தோடு மனிதன் வாழ வேண்டும். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே யாராவது ஒருவரிடத்தில் சென்றால் நீங்கள் பணிவா நடக்கிறீர்களா என்று கேட்டால், அல்லது என்னிடத்திலே நான் பணிவாக நடக்கிறேனே என்று சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகமானவர்கள் சொல்கிற பதில் என்ன தெரியுமா? எனக்கிட்ட பணிவீக்கப்பா. ஒரு 2000 சம்பவத்தை சொல்லுவார் அவர் பணிவா நடந்ததுக்கான. அவரவர்கள் அவரவர் வாழ்க்கையின் அடிப்படையில் பணிவு என்னிடத்தில் இருக்கிறது என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் பணிவு என்றால் என்ன என்பதை நாங்கள் விளங்கிக் கொண்டால் எங்களிடத்தில் பணிவு இருக்கிறதா இல்லையா என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதிலே முதலாவது விடயம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனிடத்தில் பணிவு இருந்தால் பெருமை இருக்காது. ஒரு மனிதனிடத்திலே பணிவு இருந்தால் அவர் புகழை தேட மாட்டார். எவர் ஒருவரிடத்தில் புகழை தேடுகிற பண்பும் பணிவு பெருமையும் இருக்கிறதோ அவர் நினைத்துக் கொள்ள வேண்டும், என்னிடத்திலே பணிவு இல்லை, நான் பெருமை கொண்டவனாக நடக்கிறேன் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுகிறான், அல் இஸ்ஸு இஸாரி, கண்ணியம் என்பது எனது கீழாடையாகும், வல் கிபிரியா, பெருமை என்பது ரிதாயி, எனது மேலாடையாகும். யார் ஒருவர் அவருக்கு பெருமை கொள்கிறாரோ அல்லது கண்ணிய விடயத்திலும் பெருமை விடயத்திலும் அவர் எனக்கும் பெருமை இருக்கிறது, எனக்கும் கண்ணியம் வேண்டும் என்று ஒருவர் உரிமை கொண்டாடினால் அவர் உரிமை கொண்டாடுவது அல்லாஹ்வின் ஆடை விடயத்தில், அதாவது அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு விடயத்தில் அவர் உரிமை கொண்டாடுகிறார். எனவே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அவருக்கு நரகத்தை அளிப்பதை தவிர வேறு வழியே இல்லை. முதலாவது பெருமை கொள்ளக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அப்படியே வீற்றுக் கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு மனிதர் வந்தார். வருகிற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பற்றி முதலிலே கூறிவிட்டார், வருகிறவர் ஒரு கெட்ட மனிதர் என்று, கெட்ட உள்ளம் படைத்தவர் என்று கூறிவிடுகிறார்கள். யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர் வந்த பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து கேட்கிறார், நீங்கள் வரும் பொழுது உங்களுடைய உள்ளத்திலே இங்கில் இருக்கக்கூடிய அனைவர்களையும் விட நான் தான் சிறந்தவன் என்று எண்ணம் உங்களுடைய உள்ளத்தில் வந்ததா என்று கேட்கிறார்கள். யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரை பார்த்து கேட்கிறார். உடனே அந்த மனிதர் கூறுகிறார், ஆமாம், என் உள்ளத்துல வந்துச்சு, நான் இங்க வரக்கொல இங்க எல்லாத்தையும் விட நான் தானப்பா பெரியார், ஆனா கண்ணியமான மனுஷன், நான் தவறெல்லாம் செய்யறேன் ஒரு எண்ணம் என் மனதிலே வந்தது என்று அவர் கூறி, அவர் மனதில் எப்படி இருந்துச்சு என்று சொன்னா, சபையில முன்னுக்கு இப்படி கேட்ட நாங்க என்ன சொல்லுவோம்? இல்லப்பா என்கிட்ட அப்படி எல்லாம் எண்ணம் இல்லை. ஆனா அவர் எப்படிண்டா, அவரு அந்த எண்ணம் உள்ளத்தில் வந்ததை சொல்லி விடுகிறார். பாரப்பா, என்ன மனசுல நினைச்சத கூட நான் சொல்லி விடுகிறேனே, அவ்வளவு நல்ல மனுஷன் நான் அப்படின்னு நினைச்சார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி, எப்பொழுது ஒருவருடைய மனதில் நான் நல்லவன், இவர்களை விட நான் பாவமற்றவன், நான் சிறந்தவன் என்று எண்ணம் வந்து விடுகிறதோ அப்பொழுது அவனுடைய மனதில் என்ன இருக்கிறது? பெருமை இருக்கிறது. எனவே தான் கூறினார்கள், வருகிற மனிதர் கெட்ட உள்ளம் படைத்தவர் என்று. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா அக்ஷா அலைக்கும் அன் துதுனபு, நீங்க எல்லாம் பாவம் செய்யறேன்னு நான் பயப்படல. பாவத்தை எவ்வளவோ தடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் எல்லாம் அதிகமா பாவம் செய்யறதை நான் பயப்படல. இன்னமா அக்ஷா லக்கும் அல் உஜுப், நான் எதுக்கு பயம் தெரியுமா? உஜுபை பயப்படுகிறேன். உஜுப் என்றால் என்ன? நீங்க பாவமெல்லாம் செய்யாம இருந்து நான் பாவமே செய்தல்ல எண்ணம் வந்துருமோ, சுய பெருமை வந்துருமோ, சுய கௌரவம் வந்துருமோ, அதைத்தான் பயப்படுகிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி. எனவே முதலாவது எந்த விடயத்திலும் பெருமை இருக்கக்கூடாது. எனது பொருளாதாரத்தால், நான் செய்கிற செயல்களால் எந்த விடத்திலும் என்னிடத்தில் பெருமை இருந்து விடக்கூடாது. நான் வாகனத்திலே செல்கிற பொழுது நான் PCX பைக்ல போறேன், CT 100 பைக்காரால் வருகிறார், அந்த நேரத்திலே மனதிலே நான் போறது PCX எண்ணத்துல வந்துட்டா பெருமைதான். நான் ஒரு இடத்துக்கு போறேன், ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க, எதுக்கப்பா இவங்களோட பேசணும்னு நினைச்சா பெருமைதான். ரெண்டு பேர் வாராரு, கல்யாண வீட்டுல சகனுக்கு சிலவர்கள் உட்கார், இவரோட நான் உட்காரேலுமான்னு எண்ணம் வந்துதா பெருமைதான். அல்லாஹு தாலா கூறுகிறான், பெருமை விடயத்தில் மாத்திரம் தான் அல்லாஹு தாலா மிஸ்கால தர்ரா, கடுகள பெருமை அல்லாஹ் அளக்கிறான். கடுகளவு பெருமை இருந்தாலும் சொர்க்கம் போயிடாது. பெருமை ஒவ்வொரு அளவிலே இருக்கிறது. எனவே முதலில் எங்களுடைய உள்ளத்தில் இந்த இந்த எண்ணங்கள் இருக்கிறதா என்பதை நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். அன்பானவர்களே, இன்னும் ஒரு விடயம், சில ஹாஜியார்மார்களுக்கு பெரிய பெரிய விஷயங்களுக்கு தானம் பண்ணத்தான் விருப்பம். பில்டிங் கொண்டு கட்டுறது, அல்லது பள்ளிக்கு பெரிய டோம் அடிக்கிறது, அல்லது முழு பள்ளிக்கும் புதுசா பெயிண்ட் அடிக்கிறது, இது மாதிரி அவரு 10,000 ரூபாய் எல்லாம் செலவழிச்சு பழக்கம் இல்லை. செலவழிச்சா 25 லட்சம் தான், 15 லட்சம் தான். காரணம் என்ன? ஒரு ஏழை வருவாரு, ஒரு புள்ளைக்கு ஸ்கூல் தேவை 5000 ரூபாய் இருச்சும் அந்த கிழமைக்கு, அந்த வருஷத்துக்கு ஸ்கூல் கொப்பி எடுக்கிறதுக்கு, அதை செய்ய விருப்பம் இல்லை.
பெரிய விஷயம் மட்டும்தான் அவர் செய்வார். ஏன்? இதுல பேர் கிடைக்கும், இதுல பேர் கிடைக்கும், அதுல லேபல் இதுல லேபல் இல்ல. இது பெருமையின் அடையாளம் அன்பானவர்களை. எனவே முதலில் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்ன தெரியுமா? நாங்கள் எங்களிடத்திலே பெருமை இருக்கிறதா என்பதை சிந்திக்க வேண்டும். இன்னொரு விடயம் தான் மனிதர்களிடத்தில் இருக்கிற ஒரு குணம், தனக்கு வாதியாகவும் மற்றவங்களுக்கு நீதிபதியாகவும் நடக்கிறது. தான் ஒரு குத்தம் செஞ்சா இதனாலதான் நான் செஞ்சேன், இந்த இந்த விஷயங்களால செஞ்சேன், ஆனா மத்தவங்க செஞ்ச அந்த காரணத்துக்கு செஞ்சிப்பாரு. இப்படியான மனுஷன் செய்ய இயலுமா வாப்பா? இவர் இந்த குத்தத்தை செய்ய இயலுமான்னு மற்றவங்களுக்கு நீதிபதியா தீர்ப்பு சொல்கிறது. இது எல்லாம் பெருமையின் அடையாளம். முதலாவது எங்களிடத்திலே பணிவு இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும் என்றால் பெருமை இல்லை என்பதை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் அன்பார்ந்த சகோதரிகளை. இரண்டாவது விடயம், ஒரு மனிதனிடத்திலே பெருமை இருந்தால் அல்லது பணிவு இல்லை என்றால் இரண்டாவது இருக்கிற பண்பு என்ன தெரியுமா? அவன் உபதேசங்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அவருக்கு அட்வைஸ் பண்ணினா பிடிக்கவே பிடிக்காது. நாங்க சில சில நிமிஷங்களை சில விஷயங்களை நாங்கள் அதை வெளிப்படுத்தி விடுவோம். இப்ப நான் அக்கௌண்ட்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறோம். ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு கடையில ரெண்டு பேர் ரெண்டு கணக்கை கூட்டி நிற்கிறாரு. அந்த இடத்துல அவரு நீங்க கூட்டினது பிழை, நானே AAT முடிச்சிட்டு சார்ட்டர்ட் முடிச்சிட்டு அக்கௌண்ட்ஸ் படிச்சு எனக்கு நீங்க சொல்லித்தாரா? இந்த வார்த்தை பெருமையின் உபதேசத்தை விரும்புற இல்லை. யாரா சரி ஒரு விஷயத்தை சொல்லி தந்தால் அதை ஓப்பன் ஹார்ட்டோட ஓப்பன் மனசோட கேட்க விருப்பம் இல்லை. ஏன்? மனசுல பணிவு இல்லை. இரண்டாவது பண்பு, உபதேசங்களை ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை எங்களிடத்திலே வர வேண்டும். ரெண்டு பேர் போவாரு, டிரைவ் பண்ணிட்டு போவாரு, பக்கத்தில் இருக்கிறவர் சின்ன ஆக்சிடென்ட் ஆக பார்க்கும், நீங்க இப்படி எடுத்திருந்தால் அந்த ஆக்சிடென்ட் ஆவி இருக்காது என்று சொன்னா உடனே டிரைவர் சொல்வாரு, நான் மிடில் ஈஸ்ட்ல 25 வருஷம் ஓட்டினால் எனக்கு நீங்க சொல்றா. இது எல்லாம் என்னது? உபதேசங்களை ஏற்க மறுக்கிற அன்பு. இந்த பண்புகளை நாங்கள் விட்டுவிட வேண்டும். அன்பானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை பனு ஹாரிதா என்று சொல்லக்கூடிய என்ற தோட்டத்திற்கு போகிறார்கள். பனு ஹாரிதா என்று சொல்லக்கூடிய சஹாபுடைய தோட்டத்திற்கு போகிறார். யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் ஹலீஃபாவாக இருக்கிற நேரத்திலே. அந்த நேரத்திலே அங்கு போய் முசைலமா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியை சந்திக்கிறார். யார் சந்திக்கிறார்? ஹலீஃபாவாகிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தித்து கேட்கிறார், கைஃப தரானி யா முஹம்மத், என்னை பத்தி எப்படி நினைக்கிறீங்க என்றாச்சு. இப்ப நாங்க எல்லாம் கேட்போம் இல்லையா, என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? முதல்ல நாங்க கேட்டாலே முதல் விஷயம் என்ன தெரியுமா? பாசிட்டிவ் மட்டும்தான் செல்லணும், நெகட்டிவ் சொன்னாலே விருப்பம் இல்லை. யாங்க யார்கிட்ட சரி போய்த்து என் சமையல் எப்படின்னு ஒரு கோக்கி கேட்டா அது கேட்க என்னத்துக்கு தெரியுமா? அவன் நல்லா சொல்லணுன்றதுக்காக வேண்டியது. தவறு சொன்னா சூடாயிருவார்.
ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி கேட்கவில்லை. கேட்க கைஃப தரானி, என்னை எப்படி நீங்க பாக்குறீங்க, இந்த ஆட்சியை பத்தி எப்படி நினைக்கிறீங்க? அந்த நேரத்தில் அந்த முசைலமா என்று சொல்லக்கூடிய சஹாபி பதிலளிக்கிறார். என்ன தெரியுமா? அராக வல்லாஹி மா உஹிப், அல்லாஹ் மீது ஆணையாக நான் எப்படி நினைக்கிறேனோ எப்படி விரும்புகிறேனோ அதே படிதான் உங்களோட ஆட்சி இருக்கிறது. வகமா யுஹிப்பு my யுஹிப்பு லக்கல் கைர், உங்களுக்கு நல்லவன் நினைக்கிறவங்க எல்லாம் எப்படி உங்களோட ஆட்சி இருக்கணும்னு விரும்புறாரோ அது போலதான் நீங்க ஆட்சி செய்றீங்க, நல்லா செய்றீங்க. கவியன் அலா ஜம்இல் மால், பணக்காரர்களிடமிருந்தும் அந்த ஜக்காத்தை வசூலிப்பதில் நல்ல உறுதியானவராக இருக்கிறீர். அஃபீஃபன் நான் இருந்தாலும் அதை தொடுறத கவனமாய்க்கிறீங்க, நீங்க அதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, சரியா சேர்க்கிறீங்க, ஆனா அதுல பக்குவமாக நிதானமாக நடந்து கொள்கிறீர். ஆஜிலன் ஃபீ கஸ்மிஹி, அதை பகிர்ந்தளிக்கிற விஷயத்துல நீதியா நடக்கிறீங்க. யார் சொல்கிறார்? இந்த முசைலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாகிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறுகிறார். கூறிவிட்டு அப்படியே நிப்பாட்டிக்கணும் தானே, சரியான ஆட்சி, நீதமான ஆட்சி, இந்த உலகத்திலே நடந்த ஆட்சிகளிலே தலை சிறந்த ஆட்சி என்று மேற்கத்தியவர்களே புகழும் அளவுக்கு சிறந்த ஆட்சியை செய்த அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இப்படி நலவ சொன்ன போதுமே இதோட நிப்பாட்டிக்கணும். ஆனா நிப்பாட்டல. நல்லா செய்யற ஒரு மனுஷனை பார்த்துட்டு நீங்க எல்லாம் நல்லா தான் செய்றீங்கன்னு சொன்னா அதோட முடிஞ்சு. அதோட சேர்த்து அந்த சஹாபிக்கு சொல்கிறார், வலவ் மில்த, நீங்க இப்படி எல்லாம் நல்லா செய்யலன்னு தெரிஞ்சா அல்லது நீங்க செய்யாட்டி அத்தல்னாக்க நாங்க உங்களை நேர்படுத்திட்டோம். இப்படி சொல்கிற அந்த மனிதர், நீங்க இப்படி நல்லா செய்றீங்க, சம்டைம் நீங்க செய்யலாட்டி நாங்க செய்ய வச்சுக்கோம். யாருக்கு சொல்வது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அந்த சஹாபி சொல்கிறார். அன்பான சகோதரர்களே, அதை ஏற்றுக்கொள்கிற முழு மனப்பான்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே இருந்தது. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஜஅலனி ஃபீ கௌமின் இதா மில்து அத்தலூனி, நான் சரியாக செய்யாவிட்டால், நான் தவறாக நடந்தால் என்னை திருத்தி நேர்படுத்துகிற ஓர் கூட்டத்தில் என்ன நீ ஆக்கியிருக்கிறாயே, அதற்கு அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஒரு ஜனாதிபதி, ஒரு சாதாரண குடிமகன் உபதேசம் சொன்ன ஏற்றுக்கொண்டாங்க. ஏன் காரணம்? அவர்களுடைய உள்ளத்தில் பணிவு இருந்தது. அன்பானவர்களே, ஒரு மனிதனிடத்திலே பணிவு இருந்தால் முதல் பண்பு நாங்க பார்த்தது பெருமை இருக்காது. இரண்டாவது பண்பு, பணிவு இருக்கிற மனிதனிடத்திலே என்ன இருக்கும் என்றால் அவர் உபதேசங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபராக இருப்பார். இன்னும் இரண்டு விடயங்கள் இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்த ஜும்மாவிலே பார்க்கலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலி பிஸ்மில்லாஹ், அம்மா பஅத். ஒரு மனிதனிடத்தில் பணிவு இருக்க வேண்டும் என்றால் முதலாவது பெருமை இருக்கக்கூடாது. இரண்டாவது உபதேசங்களை ஏற்கிற உபதேசங்களை ஏற்கிற உள்ளம் எங்களிடத்தில் இருக்க வேண்டும். மூன்றாவது நளினம் இருக்க வேண்டும். கடுகடுக்கிற தன்மை இருக்கக்கூடாது. எப்ப பார்த்தாலும் சண்டை முகம்தான், எப்ப பார்த்தாலும் கடுகடுத்தினே இருந்தால் அந்த மனுஷனத்திலே பணிவு இருக்காது. நளினம் இருக்க வேண்டும். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவருடைய ஒட்டகத்தை வெளியே எடுக்க முயற்சி செய்த போது அந்த ஒட்டகம் வர இல்லை. அந்த நேரத்தில் அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அப்படியே பிடிச்சி ஒட்டகத்தை இப்படி எடுக்க பார்த்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அர்ரிஃப் அர்ரிஃப், மென்மையா செய்யுங்க ஆயிஷா, மென்மையா செய்யுங்க. யாருக்கு ஒரு ஒட்டகம் வெளியே வரல, அதை எடுக்கிற தன்மையில கூட அந்த கொஞ்சம் கடினமா நடந்ததை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அர்ரிஃப்கு அர்ரிஃப்கு, மென்மையா செய்யுங்க, மென்மையா செய்யுங்க, கடுகடுத்து நடக்க வேண்டாம். இன்னர் ரிஃப்க, ஏனென்றால் மென்மையாக நளினமாக நடப்பது யகூனு ஃபீ ஷைஇன் இல்லா ஜானா, லா யகூனு ஃபீ ஷைஇன் இல்லா ஜானா. எந்த ஒரு விஷயத்திலையும் மென்மையா சொன்னால் அது அதை அழகாமல் ஆக்காமலே இருக்காது. ரெண்டு விஷயம் தான், ஒரே மாதிரி சொல்லலாம், இதை தரையலான்னு சொல்லலாம், இப்ப தரையிலப்பான்னு சொல்லலாம். ரெண்டும் ஒரே விஷயத்தை தான் சொல்றாரு, சொல்கிற விதம் வேறு. ஒரே வார்த்தை, ஒரே மொழி, ஒரே தமிழ், ஆனால் இரண்டு விதமாக சொல்லலாம். எப்படி? கடினமாகவும் சொல்லலாம், மென்மையாகவும் சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மென்மையாக நடந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் நாங்கள் எல்லாம் மென்மையாக நடக்கிறோம். யாரிடத்தில்? எங்களை விட யாரெல்லாம் அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ, எங்களை விட யாரெல்லாம் சல்லிக்காரராயிருக்கிறாங்களோ, எங்களை விட யாரெல்லாம் பெருமை, எங்களை விட யாரெல்லாம் பலமாயிருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட மட்டும்தான் நாங்க மென்மையா நடக்கிறோம். வீட்டுல நாங்க மென்மையா நடக்கிறல்ல. எங்களை விட யாரெல்லாம் அதிகாரத்திலும் பலத்திலும் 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 குறைவாக இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் நாங்க மென்மையா, அவங்களோட கடுமையா மட்டும்தான் நடக்கிறோம். கொஞ்சம் வயசுக்கு மூத்த பொடியனுக்கு பேசுறதும் சின்ன பொடியனை பேசுறதும் வித்தியாசம். ஏன்? நளினம் இல்லாமல் இருக்கிறது. அன்பானவர்களே, அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், வ இன் குன்த ஃபல்லன் கலீலல் கல்ப். நீங்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் கடின உள்ளம் படைத்தவர்களாக, இறுகிய கொண்ட இறுக்கமான தன்மை கொண்டவராக இருந்தால் லன் ஃபல்லு மின் ஹவுலிக், இந்த சஹாபாக்களை உங்களோட விட்டு ஓடிப்பாங்க. சொல்கிறது உண்மை மார்க்கம் தான், சொல்வது இஸ்லாம் மார்க்கம் தான், சரியாத்தான் சொல்றீங்க, இருந்தாலும் சொல்கிற விதத்தில் கடினமாக இருந்தால் இந்த சஹாபாக்கள் விட்டு ஓடி இருப்பார்கள். மென்மையை கடைபிடிக்க வேண்டும், நளினத்தை கடைபிடிக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, மூன்றாவது நாலாவது விடயம் என்ன தெரியுமா? முதலாவது பெருமை இருக்கக்கூடாது, இரண்டாவது உபதேசங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மூன்றாவது நாங்கள் நளினமாக நடக்க வேண்டும், நான்காவது விடயம் எளிமையாக இருக்க வேண்டும்.
எளிமைண்டா இருக்கிறதுலே பிஞ்ச உடுப்புடுத்துட்டு தலையை கீழே போட்டுட்டு அப்படியே எலும்பி கூட பார்க்காம ரோட்ல போறது இல்லை எளிமை. எளிமை என்றால் மக்கள் உங்களை அண்டுவது லேசாக இருக்க வேண்டும். என்ன ஒரு ஆள் தொடர்பு கொள்றா என்ன லேசா தொடர்பு கொள்றதுக்கு வாய்ப்பா இருக்கணும். என்ன சந்திக்கிறதே கஷ்டம் தான், நான் எளிமையாக நடக்கவில்லை. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு அய்யூப் அல் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு போகிறார்கள். அந்த நேரத்தில் அந்த சஹாபி சொல்கிறார், யார் சொல்லல நீங்க மேல் மாடியில் நீந்துக்குங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், இல்ல நான் கீழே நீந்துக்கிறேன். அந்த சஹாபி சொல், யா ரசூலல்லாஹ் நீங்க மேல், நான் நீங்க கீழே கொள்ள நான் மேலே இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை யா ரசூலல்லாஹ். இது சஹாபி சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் கீழே இருக்கிறேன், ஏன் தெரியுமா கீழே இருக்கிறேன்? அப்ப தானே என்ன பார்க்க வாராக்க லேசா பார்த்துட்டு போ வா. என்னை பார்க்க வருபவர்களுக்கு அது எளிமையாக இருக்கும், அவங்களுக்கு லேசா என்ன சந்திப்பாங்க. அன்பானவர், எங்கட வீட்டுக்கு ஒரு மனுஷர் வருவாரு, நாங்க வீட்டுல வேலை செஞ்சு கொண்டிருப்போம். அவரை 10 நிமிஷம் காக்க வைப்போம், 15 நிமிஷம் காக்க வைப்போம். அவர் கடன் வாங்க வருவார், கடன் வாங்காம வேற விஷயத்துக்கு வருவார், உதவி கேட்க வருவார். அன்பானவர்களே, உரிய நேரத்தில் அவர்களுக்கு பதிலை நாங்கள் வெளியே வந்து சொல்லி அனுப்பி யாரையும் காக்க வைக்க கூடாது. எளிமை இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட எளிமையானவர்கள் என்றால், ஒரு பைத்தியக்கார பெண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதையோரமாக அவசர வேலைக்கு வருகிறார்கள். அந்த பெண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து நிறைய கேள்விகளை கேட்டாங்க. ரசூல் அங்கு ஒரு சொட்டு கூட முகம் சுளிக்காமல் அவளுக்கு பதிலளித்து விட்டு சென்று என்று வரலாறு சொல்கிறது. அன்பானவர்களே, அந்த சஹாபை, அந்த அன்சாரி தோழர்களுடைய சின்ன சின்ன பெண் பிள்ளைகள், குழந்தைகள் ரசூலுல்லாஹ் ரோட்ல வரக்குள்ள கையை பிடிச்சிட்டு சுத்துவாங்களாம். அந்த பெண் பிள்ளைகள் கையை விடும் வரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடே போ. ரசூலுல்லாஹ் பிஸி இல்லையா? ரசூலுக்கு வேலை இல்லையா? ரசூலுல்லாஹ்ங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள் இருக்காதா? ரசூலுல்லாஹ்ங்களுக்கு மார்க்க பிரச்சனைகள் இருந்திருக்காதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு சமூக பிரச்சனைகள் இருந்திருக்காது? எத்தனை பிரச்சனைகளை தாண்டி வந்தவர். ஆனா அவங்களோட பண்பு எப்படி இருந்துச்சு? மென்மையாக நடந்து கொண்டார்கள். அன்பான சகோதரர், எனவே எங்களுடைய வாழ்க்கையில் எங்களிடத்தில் பண்பு இருக்கிறதா? அந்த குறைகள் எங்களிடத்தில் இருந்தால் அந்த குறைகளை தவிர்த்து நடக்கக்கூடிய மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும். யாரையும் எந்த நேரத்திலும் கடுகளவேனும் தரம் தாழ்த்தி மனதில் நினைத்து விடக்கூடாது. சில ஊர்களிலே சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கிறதே கல்யாண வீட்டுல தான். ஆனா கல்யாணத்துக்கு போறல. ஏன்? அவங்களோட சகன் உட்கார்ந்து நிறைய பேருக்கு விருப்பம் இல்லை. எல்லாரும் அவங்கள சகன்ல உட்கார்ந்தா எழுந்திட்டு போவார். இந்த பழக்கம் இருக்கிறது அன்பானவர்களே. காரணம் என்ன? ஒரு மனிதன் தன்னிடத்திலே இருக்கிற அனைத்தும் தன்னால் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் உயர்வை தருவான் மூன்று விடயங்களுக்காக மாத்திரம். முதலாவது, ஈமான் உள்ளவர்களை அல்லாஹ் உயர்த்துவார். நான் உயரணுமா? ஈமான கூட்டிக் கொள்ளணும், என்ன பாவங்களை விட்டு நடக்கணும், வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். உயர்வு வேணுமா? முதலாவது ஈமானால் உயர்வு வேண்டும். இரண்டாவது, பணிந்து நடப்பதால் அல்லாஹு தஆலா உயர்த்துவான். நான் பணிவான் நடக்க நடக்க அல்லாஹ் என்னை உயர்த்துவான். யாருடைய மனசையும் புண்படுத்தாமல் நடக்க வேண்டும். இரண்டாவது உயர்வுக்கான காரணம். மூன்றாவது, மார்க்கத்தை நிறைய நிறைய கற்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு தஆலா கற்பவர்களை, படித்து கொடுப்பவர்களை அல்லாஹ் உயர்த்துவான். இந்த மூன்று விடயங்களால் மாத்திரம்தான் நாங்கள் உயர்வை தேட வேண்டும். அடுத்த அனைத்துமே அல்லாஹ்வுக்குரியது, அவனுக்குத்தான், அவனால் அனைத்தும் ஆனது. அதனால் அந்த பெருமைக்கும் அந்த கண்ணியத்துக்கும் தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரம்தான். எங்களிடத்தில் இருக்கிற அனைத்தும் அல்லாஹ் தந்தது, எங்களால் எதுவுமே நடக்கவில்லை. அதனால் அந்த உயர்வுக்கு நாங்கள் தகுதியானவர்கள் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அருள்களால் பெருமை அடிப்பதையும், அருள்களால் மற்றவர்களை ஏற்றத்தாழ்வாக பார்ப்பதையும், உயர்வு தாழ்வாக நடப்பதையும் எங்களுடைய உள்ளத்திலிருந்து முற்றாக அகற்றி அதன் மூலம் சுவர்க்கம் செல்லக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் வல்ல அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.